ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். மனதில் இருப்பதை சொன்னவர் யார் மனதில் என்ன நினைக்கிறாங்கன்னு யார் சொன்னது? நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை மற்றவங்கள்ட்ட சொல்லும் போதும் பேசும்போதும் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கா புரியலையான்னு எப்படி கண்டுபிடிப்போம்னா, அவங்க சொல்லக்கூடிய ஆன்சர் தான், பதிலில் தான் நம்ம கண்டுபிடிப்போம் புரிஞ்சிருக்கா இல்லையான்னு. பட் ஒரே ஒருத்தர் மட்டும் அவருடைய பக்தர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, எந்த நிலைமையில இருக்காங்க, அவங்க சூழ்நிலை என்னன்னு அக்கு வேற ஆணி வேறா அவங்கள பார்த்த உடனே அவங்க மனசில் இருக்கிறத எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பான மொழிகளில் உபதேசங்களை கூறி அவனோட வாழ்க்கையை நன்னெறிப்படுத்தி ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு சென்றவர் யாருன்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம கூட எப்போதுமே இருக்கக்கூடிய ஷீரடி சாய்பாபா தாங்க. நானா சாஹிப்னு ஒருத்தர், அவரும் அவருடைய மனைவியும் பார்த்தீங்கன்னா ஷீரடி சாய்பாபா மேலே அளவற்ற பக்தியும் அன்பையும் வச்சுருக்கக்கூடியவங்க. அவங்க எப்போதுமே ஷீரடிக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரமோ 10 நாளோ ஷீரடியில் சாய்பாபா கூடயே இருந்து சாய்பாபா சொல்லக்கூடிய பேசக்கூடிய அந்த அற்புதமான மொழிகளையும் எண்ணற்ற உபதேசங்களையும் கேட்டு அங்கேயே ஒரு 20 நாள் அங்கேயே ஸ்டே பண்ணி இருப்பாங்க, சேவை செஞ்சுட்டு இருப்பாங்க. அது அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நானா சாஹிப்போட அவருடைய மகனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பெல்லாப்பூர்ல இருந்து ஒரு தகவல் கிடைக்குது. தகவல் கிடைச்ச உடனே நானா சாஹிப் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி இருப்பாங்களே, அவங்க மனைவி வந்து சரி நம்ம பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் நம்ம பையனும் போய் பார்த்துட்டு பெல்லாப்பூரில் இருக்கிற நம்ம ரிலேஷன்ஷிப், அவங்களோட ரிலேஷன் இருப்பாங்களே உறவினர்கள், அவங்களையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நானா சாஹிப் என்ன சொல்கிறாருன்னா, சாய்பாபா மேலே இருக்கக்கூடிய பக்தி அதிகமாக இருக்கனால நம்ம நேராக பெல்லாப்பூரை போவோம், போயிட்டு நம்ம மகனையும் உறவினர்களையும் ஒரே ஒரு நாள் மட்டும் பார்த்துட்டு சீக்கிரமாக அடுத்த நாளே கிளம்பி வந்துடும்னு சொல்லி அவர் நானா சாஹிப் சொல்லிட்டாரு. ஆனால் அவர் மனைவியோ குழப்பத்தில் இருக்காங்க. என்னடா நம்ம மகனுக்கு உடம்பு சரியில்லை, அங்கே போய் இருக்கக்கூடிய உறவினர்களும் பார்த்துட்டு மகனையும் பார்த்துட்டு ஒரு 4 நாள் தங்கிட்டுக்கலாம்னு பார்த்தா இவர் போன உடனே அடுத்த நாளே கிளம்பிடலான்னு ஒரு கணவர் சொல்கிறாரே அப்படின்னு ஒரு குழப்பத்தோடு இருக்காங்க. அந்த நேரம் தான் அங்கே சாய்பாபா வர அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா நானா சாஹிப்பும் அவரோட ஒய்ஃபும் நேரடியாக பாபா பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இதுமாதிரி அடுத்து சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே பாபா வந்து நானா சாஹிப்போட மனைவியை பார்த்துட்டு, நீ வந்து குழப்பம் அடையாது, சீக்கிரம் போ, போய் உன்னுடைய மகனையும் அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்களும் பார்த்துட்டு ஒரு 4 நாள் அங்கே தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் நீ வந்து ஷீரடிக்கு வா அப்படின்னு இவர் சாய்பாபா சொல்கிறாங்க. அந்த சொன்ன அந்த அற்புதமான மொழிகளை கேட்ட நானா சாஹிப்போட மனைவி அளவற்ற இன்பத்தோடு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானா சாஹிப்போட அந்த தீர்ப்பு அவர் சொன்னார் பார்த்தீங்கன்னா, நீ அங்கே போயிட்டு உடனே வரலான்னு, அவரோட தீர்ப்பு பார்த்தீங்கன்னா உடனே வந்து கேன்சல் ஆயிடுச்சுங்க. ஸோ பாபாவோட அற்புதமான மொழிகளே மொழிகள் தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.